கும்பராசி, கும்பம் எந்த பிரச்சனை வந்தாலும் போதும் என்பவனுக்கு போதனையும் தேவையில்லை, போதாது என்பவனுக்கும் புதையலும் போதவில்லை. போதும் என்பவனுக்கு போதனையும் தேவையில்லை, போதாது என்பவனுக்கு புதையலும் தேவையில்லை. இல்லை என்பதை தேடி இருப்பதை துளைப்பது ஏனோ உப்பிற்கும் நட்பிற்கும் பெரிய வித்தியாசம் இல்லை ஐயனே என்ற உணர்வை பெற்ற கும்பராசி நேயர்கள். நம்ம முன்னோர்கள் எப்படி சொல்லிருக்கா பாருங்க, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி சொல். தேடி போகிறது, ஏன் தேடி போற? இருக்கிறத வை, இருக்கிறத புதையலை தேடியா போகணும். உன் வீட்டில் இருக்குதுப்பா புதையல், உன் மனைவி புதையல், உன் மழலை செல்வங்கள் புதையல், கண்கண்ட தெய்வம் கணவன் புதையல், பெற்றோர்கள் புதையல். இவங்களை பராமரித்து வந்தாலே உனக்கு பெரும் புதையல் தானாக வரும், தானாக சித்திக்கும். அப்படிப்பட்ட கும்பராசி நேயர்களுக்கு சற்று ஆறுதலான நேரம்தான் இந்த நேரம். ஏன் சற்று நேரம் ஆறுதலும்? அடுத்து வரக்கூடிய ஜென்மச்சனி அப்படியே மூவ் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்கிறீங்க. அடுத்து வரக்கூடிய ஜென்மச்சனியை அப்படியே மூவ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறீங்க. அப்போ மூவ் பண்ணும்போது நிச்சயமாக அது ஒரு நல்ல மூமெண்டாக தான் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் வக்கரத்தில் இருக்காருங்க. உங்கள் ராசிநாதன் வக்கரத்தில் இருக்காரு. அப்போ ராசிநாதன் வக்கரத்தில் இருக்கும்போது குரு வக்கரம் உங்களுக்கு என்ன செய்யணும்? கொஞ்சம் நன்மையை தானே செய்யணும். ஏன்னா சனி வக்கரம் அவர் வீட்டுக்கு நன்மையை செய்யக்கூடிய இயல்பு. ஆனால் வக்கரம் வரும்போது அதை மாற்றி செய்யக்கூடியது தன்மை. அப்போ குரு வக்கரமும் போது அவருக்கு நல்ல செய்தியையும் நல்ல பிரச்சனையை சால்வ் பண்ணவும் அவருடைய தொழிலை, அதே மகரத்துக்கு செஞ்ச தொழில், மகரத்துக்கு சேர்ந்த தொழிலோட எக்ஸ்ட்ரா என்ன தொழில் செய்யணும்? நீர் சம்பந்தப்பட்ட தொழில், கலசம் இல்லையா? கோபுர கலசம், பாப விமோசனம், கோபுர கலசம், கோடி புண்ணியம். ரொம்ப கல்யாணம் ஆகாத கும்ப ராசி 48 பேர் இருக்காங்க என்கிட்ட. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், தயவு செய்து 38 வயசு இருதார அமைப்பா முடிச்சிரு.
முடிச்சிரு. இல்லைன்னா கதை கந்தலாயிரும், சிக்கலாயிரும். பிரச்சனைக்குரிய இடம் கும்பராசி, பிரச்சனைக்குரிய இடம். தயவு செய்து எதையும் எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆளாத்தான் இருக்கணும். நேத்தி கூட ஒருத்தர் வந்தார் கும்பராசிக்கார், 38 வயசு. ஆனால் நெருங்கி வந்துருச்சு, அலைன்ஸ்லாம் நெருங்கி வந்துருச்சு. என்ன சொல்ற கொஞ்சம் எல்லா ஜோதிடரும் கொஞ்சம் சொல்கிறத கொஞ்சம் கவனமாக கேட்டு அந்த சாங்கியத்தை செய்யுங்க. தேவையில்லாமல் அந்த காசு இந்த காசுன்னு வாங்கினா நாங்கள் 22 தீர்த்தமும் நான் போய் குளிக்கணும். அடுத்தவங்களை பற்றி சொல்ல எனக்கு உரிமை இல்லை. உங்களுக்கு என்ன தேவை அதை மட்டும் சொல்லணும், அதுதான் முக்கியம். இல்லைன்னா நான் 22 தீர்த்தம் ராமேஸ்வரம் போய் குளிக்கணும், பிரம்மகத்தி தோசை எனக்கு பிடிக்கும். அப்படிப்பட்ட நேரத்தில் நீங்கள் கும்பராசி நேயர்களுக்கு வக்கரம் மிக ஒரு சிறப்பான யோகத்தை கொடுக்கும். அதாவது எக்ஸ்ட்ரா ஆர்டினரி உங்களுக்கு வந்து போனஸ், எக்ஸ்கிரேசி. எப்படி எக்ஸ்கிரேசி? ஏற்கனவே சனி வக்கரம் மைனஸ், ஏற்கனவே 7.5. அப்போ இதெல்லாம் போக ஒரு சப்போர்ட்டாக கொடுக்கறது அந்த குரு வக்கரம் தான் கும்பராசிக்கு. ஆக சனி வக்கரம் அது ஒரு உங்களுக்கு ஒன்றும் செய்ய மாட்டார். குரு வக்கரம் கொஞ்சம் எதிர்ப்பை குறைத்து முக்கியமாக பொருளாதாரத்தை கொஞ்சம் ஈடு செய்யக்கூடிய நேரம் இந்த நேரம். பொருளாதாரத்தை மட்டும்தாங்க. ஏன்னா இங்கே வந்து குரு வக்கரத்தை பற்றி பேசுகிறோம், செவ்வாய் வக்கரத்தை பற்றி பேசலை, புதன் வக்கரத்தை பற்றி பேசலை, சனி வக்கரத்தை பற்றி பேசலை. அப்போ குரு என்னுடைய வக்கரம் அறநிலைப்பட்டது, அறிவுக்கு பற்றியது, ஞானத்துக்கு பற்றியது, பொருளாதாரத்துக்கு பற்றியது, உயர்ந்த தொழிலுக்கு உரியது. அப்போ அதில் நீங்கள் மேம்பாடு செய்யக்கூடிய நேரம் வந்துருச்சு உங்களுக்கு. உங்களுக்கு அதில் மேம்பாடு செய்யக்கூடிய நேரம் வந்துருச்சு. 7.5யும் முடிய போகுது. உங்கள் கஷ்டமெல்லாம் இனிமேல் தான் குறையும். உங்களுடைய கஷ்டமெல்லாம் இனிமேல் தான் குறைய போகுது. அதில் மாற்று கருத்து அல்ல. எனவே தயவு செய்து நீங்கள் கொஞ்சம் நாளைக்கு கொஞ்சம் இதே மாதிரி கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க. கும்பராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இந்த குருவக்கரம் நல்லதை செய்யும். ஆஞ்சநேயர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு திருச்செங்கோடு. அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அத்தறிவீர் உய்வினை நாடாது இருப்பது உந்தமக்கு ஊனமென்றே கைவினை செய்து எம்பிரான் கழல் போற்றது நாம் அடியும் செய்வினை வந்து எம்மை தீண்டா பரத்திரு நீலகண்டாம், தீவினை வந்து எம்மை தீண்டா பரத்திரு நீலகண்டாம். அப்படிப்பட்ட அந்த இறைவனை, அம்மையப்பனா இருக்கக்கூடிய அந்த சோமஸ்கந்தர் இறைவனை பாராயணம் பண்ணுவோம், பதிகங்களை பாராயணம் பண்ணுவோம், திருவடியை வணங்குவோம். நிச்சயமாக ஒரு நல்ல பலனை கொடுக்கும், நல்ல பலனை கொடுக்கும். அதில் மாற்று கருத்து அல்ல.